இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சில பதிவுகளாக திருமூலருடைய கருத்துக்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த பதிவில் திருப்புகழ் அருணகிரிநாத பெருமான் முருகனுடைய திருக்கருணையினால், அவருடைய அருளால், அவர் பாட வச்சதுனால அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் எல்லார் மனசுலேயும் பெரியவங்க எல்லாரும் திருப்புகழுக்கு முன்னாடியும் அருணகிரிநாதருக்கு முன்னாடியும் அது போன்ற ஒரு பாடல் இல்லை. அருணகிரிநாதருக்கு பின்னாடியும் இன்னை வரைக்கும் திருப்புகழ் மாதிரி ஒரு இன்னொரு நூல் வரல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. அது உண்மையான உண்மை. அது போன்ற அதுக்கு சமமான இன்னொரு நூல் இன்னைய வரைக்கும் வரல. அருட்பாடல்களில் அந்த உண்மையை நான் மாற்றி பேச மறுத்து பேசுறதுக்காக இதை சொல்லலை, உண்மையான உண்மை. அருட்பாடல்களில் Rediyapati Swamigal வண்ண விருத்தம் அப்படின்னு சில பாடல்களை பாடியிருக்காங்க. அந்த பாடல்லேருந்து ஒரு பாடல் நான் இப்போ இந்த பதிவில் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை படிக்கிறப்போ திருப்புகழ் படிக்கிற மாதிரியே எனக்கு ஒரு மனோபாவம் இருக்கும். அது வழக்கத்தின் காரணமாகவோ அதோட கருத்துக்களின் காரணமாகவோ இந்த சொற்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதன் காரணமாகவோ இது திருப்புகழ் படிக்கிற மாதிரியே தான் எனக்கு தோணும். அதனால் இந்த பதிவில் இந்த பாடலை போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் போடுறேன். தனன தான தானான தனன தன தானான தனன தான தான் தானான தனதானா. வினைகளோடு போராடி மனதினோடு மாமாயை விதிகள் யாவும் ஓராமல் இடையூறாய் விரகராக மோகாதி தனை விடாது சேராடி வெறியனாகி நாடோறும் உழல்வேனோ. ஜனகராதி மேலான பதியில் ஓர்மையாய் மோன சபையில் ஏறியே ஞான நிலையானார். தபசி நேர்மையாகாய வெளியில் வாசி வேல் கூர்மை தரையின் மீது பூபார வடிவாகி கனகமேரு தூரோடு வளைய நாணி சேடாதி கருணை மூல பாணாதி விடுவோனே. கலியில் நீதி சீரோடு தொலைய நீதமோ வேறு கதியிலாது மேலோர்கள் பெறுமாறென்று உனை விடாது வாதாடும் அடிமை காலம் வீணாகி உறவு கூடி வாழாது தவிர்வேனோ. உருகி வாடியே பாலனிடை விடாதும் வீடேக உலக பாசம் வேரோடு களைவீரே. உருகி உனை விடாது வாதாடும் அடிமை காலம் வீணாகி உறவு கூடி வாழாது தவிர்வேனோ. உருகி வாடியே பாலன் இடைவிடாதுன் வீடேக உலக பாசம் வேரோடு களைவீரே. அருமைபெற இந்த பாடல் இன்னும் கொஞ்சம் நல்ல மூச்சை பிடிச்சி நல்ல இழுத்து பாடினா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அதுக்கு மேலே மூச்சையை அடக்கு அந்த ஒரு வரியை தொடர்ந்து படிக்க என்னால் முடியல. அதனால் நான் நிறைய விட்டு விட்டு படித்தேன். தொடர்ந்து படித்தா ரொம்ப அருமையான பாடல் இது. அதோட பொருள் சாதாரணமாக சுருக்கமாக அதோட பொருள் பார்க்கலாம். இந்த மூவினைகள் அப்படின்னு சொல்கிறோம். நல்வினை இருவினை, நல்வினை தீவினை, அந்த இரு வினைகளும் ஆணவம் மாயை கன்மம் அப்படின்ற இந்த மும்மலங்களும் சேர்ந்து தான் நமக்கு பிறவியை கொடுக்கறது. கொடுக்கறதோட மட்டும் இல்லை, நம்மோட தொடர்ந்து வரக்கூடியவங்க அவங்க தான். இந்த உலகத்தில் எத்தனை பொருள் சம்பாதிச்சாலும் அதெல்லாம் நம்மோட வராது. ஆனால் இந்த மலங்கள் மட்டும் ஆணவம் மாயை கன்மம்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் இந்த இரு வினைகள் மட்டும் நம்ம கூட வரும். வந்து நாம் என்னென்ன செய்தோமோ அதோட பலன்களை நமக்கு கொடுக்குறோம். அந்த இயற்கை கொடுக்கும். யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து இதை கொடுக்கல. நாம் செய்த ஒரு பாலை தூக்கி போட்டால் அந்த பால் நம்ம கைக்கு வரும். செவுத்துல தூக்கி போட்ட பால் திரும்ப வரும். இயற்கை. அது போல் இந்த நாம் செய்த செயல்களோட பலன்கள் நமக்கே சொந்தம். அது நம்ம வந்து சேரும். அது இந்த பிறவியோட மற்ற விஷயங்கள் பொருட்கள் முடிஞ்சிடும், நம்மோட தொடராது. ஆனால் இது மட்டும் கட்டாயமாக தொடரும். கல்வி அறிவும் இதுவும் ஒரு மனுஷனுக்கு தொடர் இருக்குது, தொடரும். அந்த வினைகள் காரணமாக நாம் ஓயாமல் போராடி போராடி போராடிட்டு பிறந்து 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 போராடிட்டு இருக்கோம். பிறக்கிறதுக்கும் போராடுறோம், பிறந்ததுனாலையும் வாழ்க்கை முழுசும் போராடிட்டு இருக்கோம். இந்த தொடர்ந்து வரக்கூடிய அந்த வினைகளோட, நல்வினை தீவினைகளோட நாம் போராடிட்டு இருக்கிற, தன்னை சொல்கிற மாதிரி, தன்னை முன்னிலைப்படுத்தி சொல்கிற மாதிரி, தன்னுடைய மனதை முன்னிலைப்படுத்தி சொல்கிற மாதிரி போராடிட்டு இருக்கிற மனசுக்குள்ளே ஏற்படுற இந்த மாயை, ஆணவம், கோபம், விருப்பு வெறுப்பு, அறியாமை, இந்த மாதிரி எண்ணங்கள் காரணமாக துன்பமும் துயரமும் அறியாமை போன்ற பல எண்ணங்கள் காரணமாக என்னோட மனசுக்குள்ள அறியாமையினால் பல நாம் தவறு செய்வோம். தெரிஞ்சவங்க செய்கிறத விட தெரியாமல் இருக்கிறவங்க நிறைய தவறெல்லாம் செய்கிறோம் இல்லையா? அதன் காரணமாக நான் துன்பங்கள் துயரங்கள்லாம் அனுபவிக்கிறேனே. இந்த எல்லா உயிரினங்களுக்கும் உண்டானது விரகதாபம். அதை மற்ற உயிரினங்கள் அடக்க தெரியாது. இந்த ஆறாவது அறிவு பெற்ற மனித உயிர் மட்டும் அதை முறைப்படுத்தி அடக்கி வசப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு உயிரினத்துக்கு மட்டும்தான் இருக்குது, மனிதர்களுக்கு மட்டுமே இருக்குது. அதனால் இது உயர்திணை. அந்த விரகதாபம் அப்படின்ற மோகம் அப்படின்ற இந்த இச்சைகள் காரணமாக நான் வெறியனாகி நாள்தோறும் அதுலேயே மோகப்பட்டு மோகப்பட்டு உழண்டுகிட்டு இருக்கணுமா, அந்த சேத்துல விழுந்து கிடக்கிறனே, அதுலேயே உழண்டு உரண்டு நான் நல்ல கதி அடையிறதுக்கு இதெல்லாம் இடையூறு அப்படின்னு நினச்சி இதையெல்லாம் களைஞ்சி நான் இதில் உழண்டுகிட்டு இருக்கேன், உனக்கு இது தெரியும், இதில் இருந்தால் நல்கதி சேர முடியாதுன்னு தெரியும்ல, இதனால் இந்த இடையூறுகளையெல்லாம் களைஞ்சி என்னை நீ காக்கணும் இறைவா. இப்போ ஜனகர் இருந்தார். ஜனகருக்கு சுகபோகம், மன்னர், அரண்மனை வாசம். ஆனால் அவர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். அதனால் ஜனக மகரிஷி அப்படின்னு போற்றப்படுறார். அதனால தான் ஸ்ரீராமனே அவதாரம் பண்ணுறதுக்கு அவரை சீதாதேவி அவரை தேர்ந்தெடுத்தாங்க. ஸ்ரீராமனுக்கு மாமனாராக அவர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவருடைய நல்லொழுக்கம் காரணமாக சீதாதேவி அவரை, இத்தனை பேர் இருந்தாங்கல்ல உலகத்தில் மக்கள், சீதாதேவி யாரை தந்தையாக தந்தையாகனா நிலத்தில் இருந்தாங்க, ஏர் ஓட்டினாங்க, உழுதாங்க. உழும் பொழுது, ஏர் ஓட்டும் பொழுது கலப்பைப்பட்டு சீதாதேவி கிடைக்கிறாங்க. இருந்தாலும் ஜனகர் யாருன்னா சீதையின் தந்தை அப்படின்ற பட்டம் அவருக்கு கிடைச்சிது இல்லையா? அந்த பாக்கியம் எதனால் கிடைச்சிது அப்படின்னா அவருடைய தவநிலை. அதாவது தாமரை இலை தண்ணீராக அவருக்கு எவ்வளவு சுகபோகங்கள், செல்வம் எல்லாம் இருந்தாலும் தாமரை இலை தண்ணீராக வாழ்க்கை நடத்தினார். ஒரு சமயம் நாரதருக்கு சஞ்சலம் ஏற்படுறப்போ ஜனகர்கிட்ட தான் திருமாலை அனுப்பி வைக்கிறார். அங்கே போய் அவர்கிட்ட பேசிட்டு வா அப்படின்றப்ப அவர் ஒரு கிண்ண, இதெல்லாம் செவி வழி செய்தியா, இதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஆதாரம் காமிக்க தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு என்கிட்ட கல்வி ஆற்றல் புலமை அதெல்லாம் கிடையாது. எங்கள் தந்தையார் எனக்கு இந்த கதையை சொல்லியிருக்கார். நாரதர் வந்து ஜனகர்கிட்ட போனார். அவர் எப்படி நான் தானே சதா சர்வ காலமும் நாராயண நாமத்தை ஜபிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள்லாம் இதுலேயே உங்கள் வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கிறப்போ எப்படி நீங்கள் என்னை விட பக்தராக இருக்க முடியும் அப்படின்னு நாரதர் கேட்குறாரு. வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், இந்தாங்க இந்த எண்ணெய் கிண்ணத்தை கையில் எடுத்துக்கிட்டு இந்த இடத்த சுற்றி வாங்க, எண்ணெய் சிந்தக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்வாரு. நாரதர் அந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு சுற்றி வர்றாராம். நடந்து வரும் பொழுது அவருடைய கவனம் பூரா எண்ணெய் கீழே சிந்தக்கூடாது, அதை நம்ம சொன்னதை கரெக்டாக நம்ம ஜெயிக்கணும், அதாவது அந்த வார்த்தையை கரெக்டாக செய்து முடிக்கணும். அதனால் எண்ணெய் சிந்தக்கூடாது, எண்ணெய் சிந்தக்கூடாது, சிந்திடக்கூடாது, சிந்திடக்கூடாதுன்னு எண்ணெய் கிண்ணத்து மேலேயே கண்ணும் கருத்துமாக கவனமாக நடந்து வந்தாரே தவிர அந்த எண்ணெய் கிண்ணத்தை திரும்ப வைக்கிற வரைக்கும் அவருக்கு நாராயணன் ஞாபகம் வரவே இல்லை. அப்போது ஜனகர் சொல்லி காமிக்கிறார், இந்த ஒரு சின்ன எண்ணெய் கிண்ணத்துக்கே உன்னால் நாரத இது திருமாலை நினைக்க முடியலையே, நீ இப்போ இவ்வளவு நேரம் நாராயண மந்திரத்தை எத்தனை தடவை சொன்ன, ஒரு சின்ன வேலையிலேயே நீ அதை மறந்துடுறியே, அப்போ எப்படி நீ பெரிய ஆளுன்னு சொல்லிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உண்மையான பக்தனாக மற்ற செயல்பாடுகள் செய்கிறவங்களை விட நீ மிகச்சிறந்த பக்தன்னு சொல்லிக்க முடியாது. வேற வேலையே இல்லாமல் நாராயணா நாராயணான்னு சொல்கிறது வேற, மற்ற வேலைகளுக்கு இடையிலையும் அந்த சிந்தனை இருக்கிறது வேற அப்படின்னு சிறப்புப்படுத்தி அவருக்கு புரிய வச்சு அனுப்புவார் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. இது எதுலேருந்து எடுத்து எங்கள் தந்தையார் சொன்னார்னு எனக்கு தெரியாது, ஆனால் இந்த கதை உண்டுன்னு தெரியும். எங்கள் தந்தையாருக்கு நிறைய அன்பர்கள் அடியார்களோட பேசிகிட்டு இருக்கிறப்போ தந்தையார் இந்த கதையை சொல்லி காமிப்பார். அந்த மாதிரி நம்முடைய கருத்தும் கவனமும் எந்த வேலை செய்தாலும் இறைவன்பால் நம்முடைய மனசு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சைவ சித்தாந்தம் பற்றி சொல்கிறவங்களாம் தண்ணி குடம் தூக்கிட்டு போவாங்க. அந்த உதாரணத்தை சொல்லுவாங்க. இடுப்பில் ஒரு குடம், தலையில் ஒரு குடம் வச்சிருந்தாலும் அவங்க எத்தனை தூரம் நடந்தாலும் அந்த கவனம் தண்ணி குடத்தில் இருக்கும். பேசுவாங்க, சிரிப்பாங்க, நடப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் இந்த தலையில் இருக்கிற குடம் விழாமல் அவங்க பத்திரமா எடுத்துகிட்டு போவாங்க. அது போல் இறைவன்பால் நம்முடைய மனசை வச்சு நம்முடைய காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து ஜனகருக்கும் நாரத முனிவருக்கும் நடந்ததாக என்னோட தந்தையார் அந்த கதையை சொல்லியிருக்கார் சின்ன வயசில். இதுக்கு அதான் சொல்லிட்ட முன்னாடியே என்கிட்ட ஆதாரம் இல்லை, கேள்விப்பட்டதை இப்போ சந்தர்ப்பத்துக்காக சொன்னேன். அப்படிப்பட்ட ஜனகர் இருக்காரே, அவர் மாதிரி மகரிஷிகள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணியும் அரச போகங்கள் கிடைச்சும், அதுக்கப்புறம் இன்னொரு சமயத்தில் ஒரு முனிவர்கிட்ட பாடம் கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அவருடைய அரண்மனையில் ஒரு பகுதி பற்றி எரியுது. ஜனகருடைய அரண்மனை பற்றி எரிகிறது. மற்றவங்களாம் எழுந்து ஓடுவாங்க. ஜனகரோட உட்கார்ந்தவங்க மற்றவங்க எழுந்து ஓடுவாங்க, ஜனகர் எழுந்திருக்க மாட்டார். இதுவும் அந்த கதையில் வருது ராமாயணத்தில். எனக்கு கரெக்டாக எடுத்து சொல்ல தெரியாது எந்த ராமாயணம், கம்ப ராமாயணமா வால்மீகி ராமாயணமா, எந்த இடத்துல கரெக்டாக வருது இதெல்லாம் சொல்ல தெரியாது. ஆனால் இந்த பகுதி இருக்குன்னு மட்டும் சொல்ல தெரியும். அப்போது ஜனகர் வந்து எழுந்தே போக மாட்டார். அந்த குரு சொல்கிற அத்தனை வார்த்தைகளையும் கேட்டுட்டு நிதானமாக நடப்பார். அது அந்த வைராக்கியம், அதாவது குருவோட சொற்கள் ஒவ்வொன்றும் உயர்ந்தவை. இந்த அரண்மனையே எரிஞ்சாலும் பரவாயில்ல, செல்வம் போனால் பரவாயில்ல, தீக்கிரையானா பரவாயில்ல அப்படின்ற அந்த மனசு, அதை விட இது உயர்ந்தது அப்படின்ற எண்ணம், அது கிடைக்கும் இது கிடைக்காது, கிடைக்கிற வாய்ப்பை குருவை மீறி நம்ம போகக்கூடாது, இதையெல்லாம் ஜனகர்கிட்ட நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு அப்பா கதை சொல்லுவாங்க. அதை இந்த பாடலில் சுவாமிகள் சொல்லி காமிக்கிறாங்க. இந்த பாடலை படித்து தான் அப்பா சொன்னாரோ என்னவோ எனக்கு தெரியாது, கதை சொல்லுவாங்க, நாங்கள் கேட்டிருக்கோம். அந்த மாதிரி அவருடைய மனசு மாதிரி எதுலையும் மயங்காத சிந்தை தெளிவை எனக்கு கொடுத்து மோன சபையில் ஞானிகள் கூட்டத்தில் இடம் பிடிச்சாரே ஜனக மகரிஷி, அந்த உயர்ந்த நிலையை எனக்கும் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்கவுங்க செய்கிற தவத்துக்கேற்ற மாதிரி அண்டத்தில் இருக்கிற தன்மைகளை கொண்டு பிண்டம் படைச்சி வேல் போன்ற கூர்மையான நிலை கொண்டு தொலைச்சி செல்ல போகக்கூடிய தன்மையோட, அதாவது இது வந்து சாதாரணமாக விஞ்ஞான கருத்து, ஒரு தாயோட கருவுக்குள், அதாவது கருப்பைக்குள்ள குழந்த வெளியிலேருந்து விந்து போகும் பொழுது வேகமாக கருமுட்டைக்குள்ளே தொலைச்சிட்டு போகுமா, பயங்கர வேகம். பல லட்சம் உயிரணுக்கள் இருந்தாலும் ஒரு உயிரணு முந்திட்டு போய் எந்த உயிரணு எந்த கருமுட்டையை தொலைச்சி ட்ரில் பண்ணிட்டு உள்ளே போய் உட்கார முடியுதோ, அதாவது பல உயிரணுக்கள் போகிற வேகத்தில் ஃபாஸ்ட்டாக போய் சரியாக கருமுட்டையை பிடிச்சி அதுக்குள்ளே ஓட்டை போட்டு தொலைச்சிட்டு உள்ளே போய் செட்டாகி உட்கார்றது தான் கருவாக கூடும். மற்ற உயிரணுக்கள் வீணாகி போகும். அதை சுவாமிகள் பாடலில் சொல்கிறார். எவ்வளோ பெரிய விஞ்ஞானம் பாருங்க. அந்த தன்மை கொண்டு துளைத்து செல்லும் தன்மையோடு பூமிக்கு அனுப்பி ஒரு தாயின் கருவில் சுமக்க வைத்து என்னை மானிடனாய் ஆக்கினாய். இந்த ஒவ்வொரு குழந்தையும் சும்மாலாம் பிறக்கல, இந்த மாதிரி போராடி வேகமாக வந்து ஜெயிச்சு கருமுட்டையை பிடிச்சி அதை அருமையாக தொலைச்சி உள்ளே போய் செட்டிலாகி வயிற்றுக்குள்ளே என்னென்ன அற்புதங்கள் நடக்குது. ஒரு பனித்துளி அளவுக்கு இருந்த ஒரு குழந்தை ஒரு முழு குழந்தையாக இத்தனை பொறி புலன்களோட 96 தத்துவங்களோட அது வெளியில் வருது அப்படின்றதே மிகப்பெரிய அதிசயம். அப்படியெல்லாம் இந்த பூமிக்கு அனுப்பி ஒரு தாயோட கருவிலிருந்து உன்னோட கருணையினால் அந்த மூலாதாரத்தில் எவ்வளவு ஆற்றலை நீ அனுப்பி என்னை ஆட்சி பண்ணிட்டுருக்கிய இறைவா, இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கிற நீ இந்த கலியுகத்தில் நீதி சீர்குலைஞ்சி தொலைஞ்சி போயிட்டுருக்குது. இந்த கலியுகம்னா எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். 4 யுகங்களில் ரொம்ப கொடுமையான துன்பம் நிறைந்த யுகம் இந்த கலியுகம். இந்த நீதியெல்லாம் சீர்குலைஞ்சி போயிட்டுருக்குதே, நீதி வேணும் அப்படின்னு மேலோர்கள்லாம் வேறு கதி இல்லாமல் ஒன்றை நாடி நற்கதி பெறுறாங்க. அதாவது நீதி சீர்குலைஞ்சி இருக்கிறப்போ தான் துன்பம் அதிகமாக இருக்கும். துன்பப்படுறவங்க தான் அப்பா இந்த துன்பத்திலேருந்து விலகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அந்த முத்தி அடையணுன்ற ஆசை, இந்த பிறவியிலேருந்து தப்பணுன்ற ஆசை இந்த கொடுமையான யுகத்தில் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சுவாமிகள் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட யுகத்தில் பிறந்திருக்கிற நாம் மனிதர்கள், தன்னை வச்சு எல்லாரையும் சொல்கிறாரு, ஒன்றை நாடி நல்ல கதி அடையிறாங்களே, அதனால் நானும் உன்னை இடைவிடாமல் அடையணும் அடையணும்னு போராடிட்டு இருக்கிறேன். இந்த போராட்டத்திலேயே காலம் வீணாயிடுமோ, உனக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்ற நான் ஒருவேளை உன்னை உறவு கூடி வாழாமல் விட்டுடுவனோ, உன்னை சேராமல் விட்டுடுவனோ, உன்னோட திருவடியை அடையாமல் விட்டுடுவேனோ, விட மாட்டேன், விட்டுடுவனோன்னு பயமாக இருக்குது, ஆனால் விட மாட்டேன் என்றெல்லாம் அச்சம் கொண்டு உருகி வாடுகிறேன். அனலிடை மெழுகாக உருகி வேண்டுகிறேன். இந்த உலக பாசத்தை, அதாவது இந்த உலக பற்று பாசம் எதுவுமே எனக்கு தொடர்பு இல்லாமல் வேரோட கொஞ்சம் வேர் இருந்தால் கூட திரும்ப அது பச்சை பிடிச்சி முளைச்சி வந்துடும். இப்போ அருகம்புல் இருக்குன்னா மேலே எவ்வளவு தான் நீங்கள் நறுக்கி எடுத்தாலும் இத்தினூண்டு வேர் இருந்தால் அடுத்தது புல் முளைக்கும். பல விதைகள் அது மாதிரி வெளியில் தெரியாமல் இருக்கும், துளோண்டு விட்டுட்டா திரும்ப வரும். அது மாதிரி நெருப்பு முழுசாக அணையாமல் கொஞ்சம் விட்டுட்டா திரும்ப அது வேறு ஏதோ ஒரு பொருள் கிடைச்சா அதை பிடிச்சிட்டு தன்னை வளர்த்திட்டு மற்ற பொருட்களை தீக்கு இரையாக்கும். அது மாதிரி கோபம் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் கொஞ்சம் விட்டு வச்சா கூட அது வளர்ந்து வந்துடும். அதனால் உலக பாசம் வேரோடு களைஞ்சி என்னை காக்கணும் இறைவா அப்படின்னு பாடக்கூடிய இந்த பாடல் இன்னொரு தடவை அந்த பாடலை பாடலாம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னோட இயலாமைக்கு அன்பர்கள் அடியார்கள் பொறுத்து கொள்ளணும். வினைகளோடு போராடி மனதினோடு மாமாயை விதிகள் யாவும் ஓராமல் இடையூறாய் விரகராக மோகாதி தனை விடாது சேராடி வெறியனாகி நாடோறும் உழல்வேனோ ஜனகராதி மேலான பதியிலோர்மையாய் மோன சபையிலேறியே ஞான நிலையானார். தபசி நேர்மையாகாய வெளியில் வாசி வேர் கூர்மை தரையின் மீது பூபார வடிவாகி கனகமேரு தூரோடு வளைய நாடி சேடாதி கருணை மூலபானாதி விடுவோனே. கலியில் நீதி சீரோடு தொலைய நீதமோ வேறு கதியிலாது மேலோர்கள் பெறுமாறென்று உனை விடாது வாதாடும் அடிமை காலம் வீணாகி உறவு கூடி வாழாது தவிர்வேனோ. உருகி வாடியே பாலனிடை விடாதும் வீடேக உலக பாசம் வேரோடு களைவீரே. உருகி வாடியே பாலனிடை விடாதும் வேடேக உலக பாசம் வேரோடு களைவீரே.
இந்த பாடல் கேட்குறப்போ உங்களுக்கு அந்த திருப்புகழ் ஞாபகம் வருதா இல்லையா அப்படின்னு வேணும்னா நீங்கள் இந்த பாடலை ஒரு தடவை பாடி பாருங்கள். திருப்புகழ் பாடுற மாதிரியே இருக்கும். அதை நான் விரைவாக பாட என்னால் முடியல, அது ஒன்று தான். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதில் அந்த திருப்புகழ் சாயல் சந்தக்கட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆமாம் இல்லை அப்படின்னு உங்களோட கனிவான கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அது பிடிச்சிருக்கு. அதனால் என்னுடைய கருத்து சரியா, உங்களுக்கும் அது ஆமான்னு தோணுதா அப்படின்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இதை கேட்டவங்க சொன்னீங்கன்னா உங்களோட கருத்துக்கு என்னோட இன்னும் சொல்கிறதுக்கு முன்னாடியே என்னோடய வணக்கங்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். Rediyapati Swamigal பாடிய பாடல்கள் இந்த வண்ண விருத்தங்கள் முழுக்க முழுக்க அந்த திருப்புகழ் சாயல்லையே இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சுட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த கருத்தோடு சந்திப்போம்.